மூக்கு நுரையீரல் தோல் பெருங்குடல் இதில் நாளில் யாருக்கு எந்த வியாதி வந்தாலும் இதுக்கு ஒரே சிகிச்சை இங்கே பாருங்கள் ஆஸ்மா செல்லி சைனஸ் அலர்ஜி நிமோனியா டிபி இதெல்லாம் எந்த வியாதி மூக்கு லங் சம்மந்தப்பட்டதா இதுக்கும் மலச்சிக்கலுங்கிறது என்ன பெருங்குடல் தோல் சம்மந்தப்பட்ட என்ன வியாதி தோல் நோய்கள் சுரியாசிஸ் ஸ்கின் டிசீஸ் எக்ஸிமா வெள்ளை தோல் தோலில் புண்ணு வருது ரேசஸ் இதெல்லாம் என்னது தோல் வியாதி இங்கே பாருங்க இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கங்க மூக்குக்கும் நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் தோலுக்கும் சமல் இருக்குது இதெல்லாம் ஒன்றா தான் சரி பண்ண முடியும் அதனால் இனிமேல் தனித்தனியாக கேட்க வேண்டாம் இது எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம் சொல்லட்டுங்களா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம்தான் மருத்துவ குணம் நிறையா இருக்கு பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா அதில் ஒன்றும் பெருசாக மருந்தெல்லாம் இல்லை சின்ன வெங்காயத்துக்கு நிறைய வைத்தியம் இருக்குது நம்ம வீட்டில் ஏன் வாங்கறதில்ல பெருசு வாங்கினா டைம் டைம் நாலு கட் பண்ணால் வந்துடுது சின்ன உங்களுக்கு கஷ்டப்படணும் ஸோ சின்ன வெங்காயம் வாங்குங்க பெரிய வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க ஏதாவது எமர்ஜென்சிக்கு மட்டும் வாங்கிக்கோங்க சின்ன வெங்காயம் எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோ சீக்கிரமாக சரியாக போகும் சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வியாதி இருந்தால் அது வெங்காயம் சாப்பிடாதில்ல அது கொண்டு பண்ணுங்க அம்மா வெங்காயம் சாப்பிட்டா குழந்தைங்க சரியாக போயிடும் அம்மா வெங்காயத்தை போட்டு வாயில் மென்று அந்த குழந்தையோட மூக்கில் ஊதி விட்டுருந்தோம் அந்த வாசம் மூக்கு வழியாக உள்ளே போனோடனே அந்த குழந்தைக்கு சரியாக போயிடும் கிராமத்தில் பாட்டியெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க சிம்பிள் டெக்னிக் சின்ன வெங்காயம் துளசி இலை கற்பூரவல்லி இலை மிளகு தூதுவளை இலை முட்டைக்கோஸ் திப்பிலி முள்ளங்கி இதெல்லாம் மூக்கு நுரையீரல் பெருங்குடல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை குணப்படுத்த மருந்து சின்ன வெங்காயம் எப்படி சாப்பிட்லாம் வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்லாம் நாலு வெங்காயம் போட வேண்டிய சாம்பாரில் ஒரு நாற்பது வெங்காயத்தை போட்டுடலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வழக்கமாக போடுற வெங்காயத்தை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க பச்சை வெங்காயத்தையும் சாப்பிட்லாம் இல்லை பழைய சாப்பாடு சாப்பிடும்போது அது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயத்தை அதிகம் பண்ணணுங்க அவ்வளோதாங்க அடுத்தது துளசி இலை ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம் நிறையா சாப்பிட வேண்டாம் கொஞ்சமாக சாப்பிடுங்க மருந்து கற்பூரவல்லி இலை கேட்டிருப்பீங்க ஓம இலைன்னு சொல்லுவாங்க அது கூட மருந்து தான் அடுத்தது மிளகு மிளகு எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க மிளகை பொடி பண்ணி தேனில் கலந்து நாக்கில் வச்சு சாப்பிட்லாம் மிளகு ரசம் ரசத்தில் கொஞ்சம் மிளகு தூக்கலாக போட்டுக்கலாம் எது சாப்பிட்றதுனால மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கோமா மிளகு போட்டுக்கலாம் இப்படி எதாவது சாப்பிடும் பொழுது மிளகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் திப்பிலி சில பேர் திப்பிலியை பார்த்துருக்கவே மாட்டாங்க அரிசி திப்பிலி திப்பிலி வாயில் போட்டு மென்று பாருங்கள் நுரையீரல் நல்லா போயிருங்க சிம்பிள் வைத்தியம் முட்டைக்கோஸ் பாருங்க முட்டைக்கோஸ் அருமையான வைத்தியம் இந்த ஆஸ்மா வீசிங்கிறது முட்டைக்கோஸ் பிடிக்கும் ஆனால் சாப்பிட மாட்டோம் பிடிக்கும் முட்டைக்கோஸ் லங் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட மருந்துங்க முள்ளங்கி பாருங்க இது எல்லாமே நான் சொன்னேன் சின்ன வெங்காயம் துளசி இலை கற்பூரவள்ளி இலை மிளகு தூதுவளை இலை முட்டைக்கோஸ் திப்பிலி முள்ளங்கி இந்த எட்டுமே மூக்கு நுரையீரல் பெருங்குடல் தோல் சம்பந்தப்பட்ட மருந்துகள் இதில் எது உங்களுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியாது எது பிடிக்குதோ அது உங்களுக்கு மருந்து இதெல்லாம் இருக்குது இங்கே பாருங்க அதுக்காக எல்லாத்தையும் டெய்லி நிறைய சாப்பிட்டே இருக்காதீங்க இதெல்லாம் மருந்துன்னு புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்குங்க இன்னைக்கு முட்டைக்கோஸ் நாளைக்கு முள்ளங்கி ஒரு நாள் மிளகு அப்படின்னு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்க இதெல்லாம் மருந்துங்க இங்கே பாருங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் ஒன்று மருந்துன்னு சொன்னால் அதை ஓவராக சாப்பிடக்கூடாது அளவாக சாப்பிடணும் இப்படி தான் ஒரு சொல்லிடுவோம் தூதுவளை எல்லாம் சாப்பிடுங்க நல்லதுன்னு அவர் இவ்வளோ சாப்பிட்றார் டெய்லி ஃபோன் பண்ணி ஏங்க ஒரு வாரமாக சாப்பிட்றேங்க மயக்க மயக்கமாக வருதுங்க அதை ஒரு வேறு அப்படி சாப்பிட்டா ஸோ நம்ம எதாவது சொன்னோம்னா ஓவராகவும் சாப்பிடக்கூடாது மருந்து அளவாக தாங்க எப்பவுமே சாப்பிட்ணும் ஒரு விஷயம் மருந்து கேள்விப்பட்ட அப்போது இப்போ சொல்கிறேன் நான் டெய்லி ஒரு ஆரஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன் ஒரு நாளைக்கு பதினஞ்சு ஆரஞ்சு ஐம்பது ஆரஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அது மருந்தாக வேலை செய்யாது ஒரு ஆரஞ்சு டெய்லி சாப்பிட்டா வேலை செய்யும் இல்லை வாரம் ஒரு முறை கிழநலி சாப்பிட்டா வேலை செய்யும் ஒரு நாளைக்கு நாலு முறை சாப்பிட்டா அது ஓவர் டோஸ் ஆயிடும் மருந்துகளை எப்பொழுதும் அளவாக முறையாக டைம் விட்டு டைம் விட்டு பயன்படுத்துங்க மொத்தமாக பயன்படுத்தாதீங்க அது நமக்கு மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் அடுத்தது தோளுக்கான மருந்து சொல்றேன் கேளுங்க நீ பாருங்க ஓவரா பேசக்கூடாது யாரெல்லாம் ஓவரா பேசுகிறாங்களோ ஆஸ்மா வீசி நெஞ்சு சொல்லி தோல் நோயெல்லாம் வரும் பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க நமது உடம்புக்கு அதிக சக்தி செலவாகிறது அவ்வளவு சக்தி விரயமா எது காற்று சக்தி அது எங்க இருக்கு நுரையீரல் அப்ப லங்ஸ் பாதிக்கும் லங்ஸ் பாதிச்சா தோல் பாதிக்கும் மூக்கு பெருங்குடல் இதெல்லாம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் அப்ப என்ன பண்ணணும் அதிகமா பேசுறவங்க பேச்ச குறைக்கணும் சில பேரை சும்மா எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டு பாருங்க நேத்தா நானா என்னாச்சுன்னா என் பையனுக்கு என் அப்படி ஆரம்பிச்சு ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க நம்ம எங்க எங்கெங்கே போனீங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தை திண்டுக்கல் முடிஞ்சு போச்சா இல்லையா அப்படி சொல்லவே மாட்டாங்களே தப்பிச்சு பிச்சு புடுங்கிட்டு ஓடி வரலான் இருக்கும் அவ்வளோ பேசி பேசுவாங்க ஒரு கேள்விதான் கேட்டிருப்போம் சில பேர் கேட்காம கூப்பிட்டு பேசுவாங்க இங்க வாங்க அப்படின்னு தேவையில்லாமல் அதிகமாக பேசும்பொழுது அது தோல்லை பாதிக்கும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் டீச்சர் சொற்பொழிவாளர்கள் பேச்சாளர்கள் எல்லாத்துக்குமே ஸ்கின்னில் டிசிஷன் இருக்கும் பேசுகிறது அவ்வளவு சக்தி இழப்பு உடனே நீங்கள்லாம் யோசிச்சிருப்பீங்க அப்போ தம்பி உனக்கு தானே வந்திருக்கும் அப்போ யோசிச்சு பாருங்க டெய்லி எட்டு மணி நேரம் ஒம்போது மணி நேரம் நான் பேசுகிறேன்னா அப்போ ஏதோ ஒரு பயிற்சி கீர்ச்சி பண்ணி அதை இதையும் பண்ணி எதுவும் மேனேஜ் பண்ணி இருக்கு பேசுறது அவ்வளோ சக்தி இழப்புங்க முடிஞ்ச வரைக்கும் பேசாம இருந்து பாருங்க அதுலயே உடம்பு எல்லாம் குணமாயிருங்க அளவா ரெண்டு வார்த்தை பேசி பழகுங்க மௌன விரதம் இருங்க தூதுவளை இலை இது ரொம்ப முக்கியம் இங்க பாருங்க இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு தூதுவளை இலை ரொம்ப முக்கியம் தூதுவளை இலைய பச்சையாவோ சூப் வச்சோம் ரசத்துல போட்டோம் பொடியோ லேகியமோ எதையாவது வாங்கி சாப்பிடுங்க தூதுவளையில சாப்பிட்டா அவ்வளோ பவர் நுரையீரல் நுரையலுக்கு மருந்து மூலிகை வந்து தூதுவளையலைங்க அதிகமாக பேசுறவங்க தூதுவளையலை சாப்பிட்டா பேசிக்கிட்டே இருக்கலாங்க இதை ஒரு மூலிகை சித்தர் சொல்லியிருக்கிறாரு தூதுவளையலை அரைச்சு தொண்ட இலாத நினைச்சு மாமங்கிட்ட பேச போறே கெனக்கா அப்படின்னு ஒரு சித்தர் பேசியிருக்காரு தூதுவளை இலையை அரைச்சு சாப்பிட்டா பேசிக்கிட்டே இருக்கலாம் மாமா அது நுரையலுக்கு மருந்து தோலுக்கு மருந்து புத்து மண்ணு குளியல் கரையாம்புத்து மண் எடுத்துட்டு வந்து உடம்பெல்லாம் தேய்ச்சி கரையாம்புத்து மண் எடுத்துட்டு வந்து தண்ணியில் குழச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சி வெயிலில் ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு குளிச்சிட்டோம்னா தோல் சரியா போயிடும் தோல் வியாதிக்கு மயில் இறகு மயில் இறகு வாங்கிட்டு வந்து தோல் விசிறி விட்டா தோல் சரியா போயிருங்க தொடக்கூடாது விசிறி விடணும் தடவக்கூடாது மயில் இறகால் விசிறப்பட்ட காத்து உடம்புலப்பட்டா உடம்புல காத்து சக்தி அதிகமாகும் தான் அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் ரெண்டு பக்கம் உட்காந்து விசிறி வச்சுருக்காங்க போல் மயில் இறகால் விசிறி விட்டா தோள்கள் குணமாகுது அடுத்தது சோப்பு போட்டே குளிக்காதீங்க தோல் வியாதிக்கு கடையில் வைக்கிற எல்லா சோப்பும் கெமிக்கல்னு தெரியுமா இல்லையா மருந்து மாத்திரை கம்பெனி முதலாளி தான் இந்த சோப்பெல்லாம் வித்துட்டு இருக்கிறான் லைபாய் ஹமாம் ரெக்ஸோனா பியர்ஸ் டோ எல்லாமே ஒரே கம்பெனி இது ஊருக்கே தெரிஞ்சதுதான் தான் அப்போ அவன் என்ன பண்ணுறது தெரியுமா சோப்பு மூலியமாகத்தான் ஒரு மனிதனுக்கு சிண்டிஸை உருவாக்குகிறான் யாரெல்லாம் பெப்ஸோரன்ட்டு கோல்கேட்டு க்ளோஸை போட்டு பல்லு வளர்க்குறீங்களோ பல்லு கெட்டு போகும் அவன் எவ்வளவு திமிர் இருந்தா பல்லு சரியா போகும்னு சொல்லி நம்பகிட்டேயே காசு வாங்கி பல்ல கெடுக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறான் தோல் சரியா போகும் நம்மகிட்டே சொல்லி காசை வாங்கி தோலுக்கு விஷம் கொடுக்குறான் சோப் போட்டு குளிக்காதீங்க சரிங்களா ஒருவேளை சோப்பு வேணும்னா நான் சொல்கிறேன் சோப் வாங்குங்க ஒரு வேளை நான் ஒரு சோப்பு சொல்கிறேன் ம் நீங்கள் எல்லாம் போய் வாங்குறீங்க எல்லாம் வாங்கிட்டீங்க என்ன பண்ணுவான் ஓ நீ சொல்லி எல்லாமே அந்த சோப் வாங்குறாங்களான்னு சொல்லி அந்த கம்பெனியுமே வாங்கிடுவான் அப்படி தான் எல்லா கம்பெனியும் வாங்கி வச்சிருக்கிறான் நம்ம நாட்டில் ரொம்ப புத்திசாலிகளாக இருந்துட்டு இதெல்லாம் வெளிநாட்டு கம்பெனி இதெல்லாம் நம்ம கம்பெனி வாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா ஏன் தெரியுமா சொல்கிறாங்க அந்த கம்பெனியெல்லாம் ஃபேமஸ் பண்ணி அந்த கம்பெனி பிடிங்க கொடுக்குறது தான் யாருக்காவது சோப் வேணுமா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க நாட்டு மருந்து கடைக்கு போங்க அங்கே நிறையா சோப்பு இருக்கும் எந்த சோப்பு போட பேரை நீங்கள் கேள்வியே படுலையோ அது வாங்குங்க அது நல்ல சோப்பு எந்த சோப்பு டிவிலையே விளம்பரம் வராமல் ஃபேமஸே ஆகாமல் அது ஓரமாக இருக்கும் அந்த சோப்பு கம்பெனி அப்போ நல்ல கம்பெனி தான் அர்த்தம் வாங்கிட்டே இருங்க தி டீனு என்றைக்காவது விளம்பரம் வந்தால் அதுக்கப்புறம் வாங்காதுங்க வேறு கம்பெனிக்கு மாறி இருங்க அரப்பு சீகக்காய் இதெல்லாம் வாங்கி குளிக்கலாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் சீக்கலாம் கம்மி வழியாக கிடைக்குதுங்க சீக்கா நீங்களே போய் சீக்கா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சு மிஷினுக்கு மட்டும் அரைச்சின்னு வச்சிங்களேன் அவ்வளோ கிடைக்கும் பத்து வருஷம் வச்சுக்கலாம் சீகக்காய் அரப்பு பொடின்னு பொடி நாட்டு முதல்ல இந்த நாட்டு மருந்து கடை போய் பழகுங்க இந்த ஊர்ல உங்க ஊர்ல எங்க நாட்டு மருந்து கடை இருக்குன்னு இருக்கு தெரியுமா யோசிச்சு பாருங்க இங்கிலீஷ் மருந்து கடை அவனே எழுதியிருக்கான் இங்கிலீஷ் மருந்து கடை இல்லையா இதுக்கு என்ன பேரு நாட்டு மருந்து கடை அப்ப எது நல்லது நாட்டு மருந்து நம்ம கடை தானே ஸோ முதல்ல நாட்டு மருந்து கடைக்கு போங்க அங்கே என்ன இருக்குன்னு பாருங்க அதில் பலதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும் இது என்னன்னு கேட்போம் அங்க இருக்கு எதுவுமே பார்த்ததே இல்லை இனிமேல் ஒரு நாட்டு மருந்து கடையை கொண்டு வந்து எக்ஸிபிஷன் மாதிரி வைக்க போறேன் கள்ள மாவு பைத்த மாவு சீகக்காய் அரப்பு அதெல்லாம் விடுங்க அரிசி மாவில் குளிக்கலாங்க கம்மி விலையில யாராவது வந்து ஒரு ரூபாய்க்கு அரிசி ரெண்டு ரூபாய்க்கு அரிசியெலாம் கொடுப்பாங்க இலவச அரிசியெல்லாம் அதை வாங்கிக்கிங்க அட்லீஸ்ட் குளிக்கிறக்காவது பயன்படுத்திக்கலாம் கொண்டு போய் மிஷினில் கொடுத்து பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க தண்ணியில் கலந்து தேய்ச்சி குளிச்சு பாருங்கள் அந்த ஸ்கின் டிசீஸ் சொரியாசிஸுக்கு இந்த இருந்தால் அப்படியே சரியாக போயிருங்க அரிசி மாவில் குளிக்கலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இப்படி இனிமேல் நாட்டு மருந்து கடைக்கு போய் பேர் இல்லாத பெரியப்பாக இருக்கிற கடைகளை பார்த்து பேர் இல்லாத பெரியப்பாக இருக்கிற சோப்பு சீப்பெல்லாம் வாக்கி பயன்படுத்துங்கள் அது நல்லது நான் இப்படி தான் எங்கேயாவது கேரளா ஸ்ரீலங்கா இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது அங்கே இருக்க நாட்டு மருந்து கடைக்கு போய் பேர் இல்லாத பொருளாக வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன் ஏன்னா அதெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க எது டிவியில் விளம்பரம் வரலையோ அதையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்போ ஸ்கின் சரியாக போகும் இதுவரைக்கும் என்ன பார்த்தோம் மூக்கு நுரையீரல் பெருங்குடல் தோல் இதுக்கு என்ன பண்ணலாம் சின்ன வெங்காயம் துளசி இலை கற்பூரவலி இலை மிளகு ரசம் தூதுவளை இலை முட்டைக்கோஸ் திப்பிலி முள்ளங்கி இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமாக பேசாமல் இருக்கும் பொழுது மௌன விரதம் இருக்கும் பொழுது வாழை இலை குளியல் மண் குளியல் குளிக்கிற சோப்பை மாற்றி நம்ம இதெல்லாம் பண்ணும் பொழுது அதிகமாக பேச்செல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நாம் இந்த மூக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளையும் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும்